வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ நம்ம பதினொன்றாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துலாம். ஸோ பதினொன்றாம் தேதி ரிசல்ட்டு அறுநூற்றி பன்னெண்டு அப்படின்ட்டு ரிசல்ட்டு அறுநூற்றி பன்னெண்டுக்கு. ஸோ நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் வந்து ஆல் போர்டு ரெண்டுங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கும் பாஸ். ஆல் போர்டு ரெண்டுங்கிறது சி போர்டில் பாஸு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி, அதாவது ஃபுல் போர்டு வச்ச ரெண்டு. ஸோ அதில் நமக்கு சி போர்டு ரெண்டுங்கிறது பாஸ் ஆகும்பா. ஸோ பதினொன்று கொடுத்தோம், ஆனால் வந்த ரிசல்ட் பன்னெண்டுன்னு வந்துருச்சும்பா. ஸோ பிசி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம், பதினொன்று கொடுத்துருக்கோம், வந்த ரிசல்ட் பன்னெண்டு அப்படின்னு வந்திருக்கோம்ப்பா. ஸோ ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ ஆல் போர்டு ரெண்டுங்கிறது மட்டும் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஸோ வாங்கப்பா, பன்னெண்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம். கேஎல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிடலாம். கேஎல் மற்றும் டிஏ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி லாஸ்ட் டைம் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ முப் அறுபது ரூபா டிக்கெட்டில் முப்பதாயிரரூவா கொடுக்குறாங்கப்பா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா. ஸோ யாரும் கொடுக்க முடியாத வெற்றி பணம். ஸோ வெற்றி அமௌண்ட்டு ஃபுல்லு, அதாவது டிக்கெட்டுக்கு ப்ரைஸு ஏற்றிருக்காங்கப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் டிக்கெட்டை ப்ரைஸை அவங்க அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நம்ம சேனல்லேருந்து வரோம்னு சொல்லி ஜாயின் பண்ணிக்கோம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணிக்க சேவ் பண்ணி வச்சுக்கோம்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கு உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஏ போர்டில் எட்டு ஜீரோ ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஒன்று மூணு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் நாலு அஞ்சு எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி எண்ணூற்றி பதினாலு ஜீரோ முப்பத்தஞ்சு அறநூற்றி நாற்பத்தஞ்சு அறநூற்றி நாற்பத்தெட்டு அறநூற்றி முப்பத்தேழு அறநூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ட்டு ஸோ ஆறு நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ ஆறு மூணு அஞ்சு மேட்ச் ஆச்சுன்னா ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா. ஸோ அதாவது நம்ம ஜீரோ முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டில் ஆறு வந்துச்சுன்னா அறநூற்றி முப்பத்தஞ்சு ட்ரை பண்ணுவோம். ஸோ ஆல் போர்டு எட்டு அப்படின்ட்டு ஒரு சிங்கிள் நம்பராக எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு எட்டு சிங்கிள் நம்பராக எடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நாலு நம்பர்ஸ் மெத்தேடில் என்ன கிடைக்குன்னு பார்த்துருவோம். ஸோ இந்த மெத்தேடில் எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தெட்டு, அறநூற்றி எண்பது அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி எழுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு அறுபத்தி எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் எழுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு அறுபது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேப்பா. ஸோ நாலு நம்பர்ஸில் விளையாடையில் இதை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ ட்ரை பண்ணுங்கள். இல்லை மூணு நம்பர்ஸாக கூட ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணிக்கோங்கப்பா. ஸோ இது ஒரு மெத்தேடு. ஐம்பது நாற்பத்தி நாலு முப்பத்தேழு சைபர் நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ரெண்டே நம்பரு. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.